Tamizha thamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். செங்கோட்டையன் செல்லா காசாக போய்விட்டாரா? செங்கோட்டையன் அதிமுகவுக்குள் எந்த கலகலப்பையும் பரபரப்பையும் செய்ய முடியாத அளவுக்கு கோபி நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர் இரண்டு பேருமே ஸ்வீட் எடு கொண்டாடு. ஒரு நகர செயலாளரையும் ஒன்றிய செயலாளரையும் கூட தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடியாத செங்கோட்டையன் அதிமுக அரசியல் பேசுவதிலிருந்து ஒரு விலகி கொள்ள வேண்டும். நீ மாவட்ட செயலாளராக, மந்திரியாக பல ஆண்டு காலம் இந்த அதிமுகவில் பயணம் செய்து பல ஆயிரம் கோடி சேர்த்திருக்கிறாய். உன்னுடைய உதவியாளர்களே பல ஆயிரம் கோடி வச்சிருக்கான். காரணம், சண்முகவேல் பல ஆயிரம் கோடி, கதிர்முருகன் பல ஆயிரம் கோடி, இப்படி செய்தித்துறை இணை இயக்குனர் பல ஆயிரம் கோடி. இதெல்லாம் எப்படி நடந்தது? எழில் எப்படியா பல ஆயிரம் கோடி சம்பாதிக்க முடிஞ்சது? இதெல்லாம் அமலாக்கத்துறை போகுமா? வருமான வரித்துறை போகுமா? எழில் வீட்டுக்கு, கதிர்முருகன் வீட்டுக்கு, சண்முகவேல் வீட்டுக்கு பல ஆயிரம் கோடிகளை எப்படி இவர்களால் சேர்க்க முடிந்தது? தினகரன் இருக்கிற அதே ஏரியாவிலேயே அதே போல பங்களா எழிலுக்கு. இப்படி பல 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 ஆயிரம் கோடிகளை மக்கள் சொத்து கொள்ளையடிக்கப்படுகிறது, மக்கள் சொத்து திருடப்படுகிறது. எந்த உணர்ச்சியும் இல்லாத தமிழன், தமிழ் படித்தால் பிச்சை தான் எடுக்கணும், தமிழை பூரா திருடன். மோடி ஒரிசாவில் சொன்னார், இப்போ பீகாரில் சொல்கிறார். பீகாரிகள் தாக்கப்படுகிறார்கள், தமிழனால் தாக்கப்படுகிறார்கள், பீகாரிகள் தமிழனை திருப்பி தாக்க வேண்டும். இப்படி ஒரு குஜராத்தி சொல்லுகிறார். குஜராத்தியை சொல்லிவிட முடியுமா? அல்லது யூபிக்காரனை பையாக்காரனை சொல்லிவிட முடியுமா? மராட்டிக்காரனை சொல்லிவிட முடியுமா? பீகாரி மராட்டில் தாக்கப்படுகிறான் என்று சொல்ல முடியுமா? முடியாது. அவனுக்கெல்லாம் முதுகெலும்பு இருக்கு. முதுகெலும்பே இல்லாத முதலமைச்சர்கள் தான் தமிழ்நாட்டில் இருக்கான். எடப்பாடிக்கு முதுகெலும்பு இல்லை, ஸ்டாலினுக்கு முதுகெலும்பு இல்லை. இந்த அரசியல் செங்கோட்டையன் என்ன செய்ய போகிறார்? 25 கோடி ரூபாய் கூட ஒரு மாநாடு நடத்தி ஒரு பிரம்மாண்டத்தை காட்டி விடலாம். டிடிவி தினகரன யோசனை. ஓபிஎஸ் 5 கோடி தர்றேன், எனக்கு அவ்வளோதான் முடியும். மீதி 25 கோடியில் 20 கோடியை செங்கோட்டையன் கூட என்னிடம் பணமே இல்லை.
பிஏவே 1000 கோடி வச்சுருக்கான். ஆனால் என்கிட்ட பணம் இல்லை. மகன் பல ஆயிரம் கோடி வச்சுருக்கான் கதிர், என்கிட்ட பணம் இல்லை. இந்த செங்கோட்டையன் ஜெயலலிதாவிட்டே பணம் இல்லை என்று சொன்னவர், ஜெயலலிதா அவருடைய தொடர்பு இல்லைக்கே ஒரு வருஷம் போகாதவர். இவரை எப்படி அதிமுக தொண்டை செங்கோட்டையனை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். பல செங்கோட்டை இருக்கான், அதிமுக ஒளிஞ்சிருக்கான். எப்போ வேண்டுமானாலும் எடப்பாடியை கால வாரலாம். வேலுமணி பாஜகவுடைய தயவில் எப்போது வேண்டுமானாலும் காலை வாரலாம். எடப்பாடி போன 5 ஆண்டு ஆட்சி காலத்தில் திருடிய கொள்ளையடித்த பணம் பூரா எடப்பாடிக்கு பாதி, வேலுமணிக்கு பாதி. இதை பாதுகாப்பதும் பாதி, ஆளுக்கு பாதி. இந்த பாதி பாதி, துபாயில் பாதி பாதி, சிங்கப்பூரில் பாதி பாதி, லண்டனில் பாதி பாதி, பினாமி பணம் பல ஆயிரம் கோடி குவிக்கப்பட்டிருக்கு. இவங்க பென்சிலின் ஊசி இல்லாமல் சாவுறான். மைதா மாவில் பாராசிட்டமால் மாத்திரை கொடுத்து அதை உமாநாத், இப்போ முதலமைச்சர் அலுவலகத்தில் முதலமைச்சருடைய செயலாளராக இருக்கக்கூடியவர் 2 டாக்டரை ஓடி இருக்க கூட பார்த்தோன்னா தொலைச்சிருவேன், மத்திய அரசாங்கத்துக்கு ரிப்போர்ட் அனுப்பிடுவேன். ஏன் அனுப்ப வேண்டியதானே ஐயா உமாநாத் அவர்களே? யாரை கேட்கணும்? விஜயபாஸ்கரை கேட்டு தான் டெல்லிக்கு ரிப்போர்ட் அனுப்புவீங்களா? இப்படியெல்லாம் இந்த கூத்து நடந்து கொண்டு இருக்கு. சசிகலா ஒரு பக்கம் சர்ப்ரைஸ், என்ன நடக்க போர் என்று பாருங்கள். பல லட்சம் கோடி கொள்ளை. எம்பி இல்லை, எம்எல்ஏ இல்லை, அரசு ஊழியர் இல்லை, எந்த பதவி இல்லாமல் சசிகலா குடும்பம் ஜெயலலிதாவுக்கு பினாமியாக இருந்த சாராய ஆலைகள், மிடாஸ் கோல்டு, தங்கத்தை குடியா மிடாஸ் குடி, கோல்டு தங்கம். தமிழன் 50 வயசுக்கு மேலே எவனும் தாண்டறதே இல்லை. குடல், குண்டாமணி, சிறுநீரகம், கல்லீரல், கணையம் எல்லாம் போய் செத்து சுடுகாடாக கிடக்கிறான். இதுதான் திராவிட ஆட்சி, திராவிட மாடல். இந்த திராவிட மாடலை தூக்கி பிடிக்கிற திகாக்காரனுக்கும் சொல்கிற இல்லை, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரனுக்கும் சொல்கிற இல்லை. எல்லாம் அவன் கொடுக்குற லஞ்ச பணத்தை வாங்கி அரசியல் பண்ணுகிற மலிவான நிலைக்கு போயிட்டான். இந்த இனத்தை யார் காப்பாற்றுவது? மேலிருந்து மாசத்துக்கு சொன்ன ரட்சகந்தான் இறங்கி வரணும். நாதி இல்லாத சூழல்.
செங்கோட்டையன் ஏன் அதிமுகவை விட்டு வெளியேறுகிறார்? ஈரோட்டில் செலவு செய்ய மறுக்கிறார். ஈரோட்டில் சட்டமன்ற தேர்தல் 21 செலவு செய்யலை, நாடாளுமன்ற தேர்தல் 24 செலவு செய்யலை. இதுதான் சண்டை எடப்பாடிக்கும் செங்கோட்டையனுக்கும். செங்கோட்டையனுடைய வெள்ளமண்டியில வேலை பார்த்து கொண்டு வந்தவர் தான் எடப்பாடி. ஆற்றுக்கு இந்த பக்கம் காவிரி ஆற்றுக்கு தென்கரை, வடகரையிலேருந்து வந்து தென்கரையில் வெள்ளமண்டி, செங்கோட்டையனுடைய வெள்ளமண்டியில் வேலை பார்த்தவர், வியாபாரம் செய்தவர் தான் எடப்பாடி. இதுதான் பழைய கதை. இந்த முன்னாள் ரெண்டு வெள்ளமண்டிகளும் இப்பொழுது பதவி சண்டை. இந்த சண்டையில் குளிர்காய்வது யார்? சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி. எப்படியாவது செங்கோட்டையனை வைத்து நாங்கள் அரசியல் பணி செய்ய முடியுமா? எடப்பாடியை எப்படியாவது தோல்வியடைய வைக்க முடியுமா? இதில் அண்ணாமலையும் சேர்ந்து கொண்டார். அண்ணாமலையுடைய பதவி பறிபோனது காரணமே எடப்பாடி தான். பதவி பறிபோனவர்கள் முன்னேற்ற சங்கம். இதில் யார் பொதுச் செயலாளர், யார் தலைவர், யார் பொருளாளர்? அண்ணாமலை பதவி எடப்பாடியால், ஓபிஎஸ் பதவி எடப்பாடியால், டிடிவி பதவி, சசிகலா பதவி, செங்கோட்டையன் பதவி, பல பேருடைய பதவியை பறித்த எடப்பாடி பழனிசாமி பதவி பறிப்போர் பறிகொடுத்தோர் சங்க தலைவர் டிடிவி. இப்படி பல பேருடைய பதவியை, பணத்தை, அதிகாரத்தை அத்தனையை பறிகொடுத்து கொண்டு எடப்பாடி இருக்கிற திசை நோக்கி சாபம் விட்டு கொண்டு இருக்கிறார்கள். கடைசியாக இணைந்தவர் தான் செங்கோட்டையன், நம்ம செக்ஸ். இப்படி இணைவதற்கு முன்பு பல ஆயிரம் கோடி சொத்துக்கள் குவிந்து கிடக்கிறது. இந்த பல ஆயிரம் கோடி சொத்துக்களை காப்பாற்றினால் போதும். காப்பாற்றுவதற்கே அரசியல் தேவைப்படுகிறது. பினாமி பூரா எடப்பாடி போய் சேர்ந்துட்டான். சசிகலா பினாமி எடப்பாடிட்டு போயிட்டான், செங்கோட்டை பினாமி எடப்பாடிட்டு போயிட்டான், ஓபிஎஸ் பினாமி எடப்பாடிட்டு போயிட்டான், டிடிவி பினாமி எடப்பாடிட்டு போயிட்டான். இப்போ நீ யாரிடம் போவது? பாஜக அந்த 4 பேரையும் கலட்டி விட்டு விட்டார்கள். வேலை முடிந்தது கரு வேப்பிள்ளையாக. இப்போ யாரையும் பார்க்க முடியவில்லை. என்ன செய்யலாம்? அடுத்து என்ன செய்ய போகிறோம்? எதுவும் செய்ய முடியாது. எந்த காலத்தில் எதுவும் செய்ய முடியாது. செங்கோட்டையன் கோடம்பாக்கத்துக்கு குடியேறி விடலாம்.
அங்கே தான் அவருக்கான வேலை நிறைய இருக்குது. கோடம்பாக்கம் பாதிக்கப்பட்ட ஒரு சங்க தலைவராக மாறிவிடலாம். இப்படியான ஒரு அரசியல் சூழல் தமிழ்நாட்டில் நிலவுகிறது. திமுகவை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறவர்களெல்லாம் பாஜகவை, அதிமுக கூட்டணியை எப்படி வரவேற்பது, எப்படி ஆதரிப்பது, எப்படி இவர்களை நாம் ஏற்றுக்கொள்வது என்ற நிலை. திமுகவை பொறுத்தவரை திமுகவை தூக்கி நிறுத்துகிற முஸ்லீம் சிறுபான்மை மக்கள், தலித் மக்களுடைய வாக்கு பாஜக இருக்கிற வரை தன்னை விட்டு போகாது. எத்தனை கொள்ளையடித்தாலும் சரி, இனி பள்ளிக்கரணை சதுப்பு நிலங்கள் வரை கொள்ளையடித்த ஆகிவிட்டது. கடலிலே வீடமைக்க போகிறோம், கடலிலே கட்டிடம் கட்ட போகிறோம், இந்த நிலைக்கு வந்து விட்டார்கள் ஜி ஸ்கொயர் நிறுவனம். இந்த அரசியல் தமிழ்நாட்டில் திரும்பிய பக்கமெல்லாம் நில ஆபகரிப்பு, நில ஆக்கிரமிப்பு. 1000 கோடி, 2000 கோடி, 5000 கோடி, 10,000 கோடி, எங்கு திரும்பினாலும் பெரிய பெரிய கட்டட ஒப்பந்தக்காரர்கள், தனி விமானத்தில். இந்த தமிழ்நாட்டில் மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழே மது பிரியர்களாக 1 கோடி பேர் உடலை இழந்து, வலிமையை இழந்து, வாழ்க்கை இழந்து, மனைவியை இழந்து, இப்படி பல கொடுமைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. இதையெல்லாம் செங்கோட்டையன், பல செங்கோட்டையன்கள் அரசியலிலே கருத்து முரண்பாடு என்பது அடித்த பணத்தை பிரித்து கொள்வதிலே, அடித்த பணத்தை செலவு செய்வதிலே தான் சண்டை. வேறு என்ன சண்டை, என்ன சிரமம், என்ன சிக்கல்? இதுதான் மக்கள் பரபரப்பாக தேநீர் கடைகளில் பேசப்படுகிற அரசியலாக இருக்கிறது. இது அரசியல் அல்ல. சமூக விரோத ஊடக முதலாளிகள் இவர்களை இது அரசியலாக்கப்படுகிறார்கள். அரசியல் அல்ல, அடித்த கொள்ளையை பங்கு போடுவதிலே சண்டை. இப்பொழுது திமுக அடித்து கொண்டிருக்கிறது, முன்னால் அதிமுக அடித்து கொண்டிருந்தது. அடுத்து இனி கொள்ளையடிப்பதற்கு அதிமுக ஆட்சிக்கு வரும். இவர்கள் அதை பார்த்து கொண்டிருப்பார்கள். இவர்கள் திருடினால் அவர்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள், அவர்கள் பார்த்தால் அவர்கள் திருடினால் இவர்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள். அரசு இயந்திர அத்தனையும் இவர்களுக்கு ஆதரவாக மாற்றப்படும். அரசு வழக்கறிஞர்களே ஆளுங்கட்சியிலிருந்து வருகிற காரணத்தினால் எந்த வழக்கு எப்படி போகணும், யாரிடம் போகணும் என்பதை இந்த திராவிட இயக்கங்களே தீர்மானிக்கிறது.
அதிமுக திமுக இரண்டு கட்சிகளும் ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டினுடைய வளங்களையெல்லாம் சுரண்டி பல ஆயிரம் கோடி இல்லாத எந்த மாவட்ட செயலாளர் இல்லை, எந்த ஒன்றிய செயலாளர் இல்லை, எந்த மந்திரிகளும் இல்லை. இவர்கள்தான் ஒட்டுமொத்தமாக குறுநில மன்னர்கள். அதிகாரம் அவர்களிடம்தான். ஒரு மாவட்ட மந்திரியினுடைய கண்ணசைவில் தான் கலெக்டரும் எஸ்பியும் செயல்பட வேண்டியிருக்கிறது. காரணம், கேட்காமலே எஸ்பிக்கு 50 லட்சம் ரூபாய், கலெக்டருக்கு 1 கோடி ரூபாய் வசூலாகுது. தாசில்தார் கொண்டு கொடுத்துட்றான், இந்த பக்கம் இன்ஸ்பெக்டர் கொண்டு கொடுத்துட்றான். அப்போ அவர்கள் இந்த இடத்திலிருந்து விலகுவதை, ஆளுங்கட்சி பகைத்துக் கொள்வதை அவர்கள் விரும்பவில்லை. அதனுடைய விளைவு அரசியல் மக்களுக்கு அந்நியப்பட்டு அந்நியப்பட்டு எங்கோ போய்விட்டது. கேரளாக்காரனுக்கு அரசியல் இருக்கிறது, அரசியல் நிகழ்வை பார்க்கிறான், என்ன அரசியல் நடக்கிறது என்பதை தினம் தினம் விவாதிக்கிறான், 4 பேர் பேசும்போது பேசுகிறான். இங்கே செங்கோட்டனை பற்றி பேசுகிறான், அண்ணாமலை பற்றி பேசுகிறான், சசிகலா பேசுகிறான். இவர்களெல்லாம் அரசியலே இல்லாதவர்கள். இவர்களுக்கு என்ன தெரியும்? அபகரிக்க தெரியும், கோடிகளை குவிக்க தெரியும். இதற்கான அரசியல் தான் அரசியல். கொள்ளையடிப்பது, கோடிகளை குவிப்பது, அந்த கோடிகளில் சில கோடிகளை செலவு செய்வது, ஆட்சிக்கு வருவது, இதுதான் அரசியலா? திராவிட இயக்க அரசியலா? திமுக அரசியலா? அண்ணா திமுக அரசியலா? கூட்டணி கட்சிகளாவது கொள்கை இருக்கா? காங்கிரஸுக்கு இருக்கா? கம்யூனிஸ்டுக்கு இருக்கா? யாருக்கு இருக்கிறது? யாருக்கும் இல்லை. அடித்த கொள்ளையடித்த சாராய கொள்ளை, மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை, ரியல் எஸ்டேட் கொள்ளை, ஏலவாழை வயிற்றில் கொள்ளை, இதை கம்யூனிஸ்டுகளும் கண்டுகொள்வதில்லை, காங்கிரசும் கண்டுகொள்வதில்லை. காமராஜர் இருந்த இடத்தில் கொலை குற்றவாளிகளான அஸ்வத்தம்ம போன்ற செல்வ பெருந்தகை போன்றவர்கள் தான் நிறைந்து இருக்கிறார்கள். கக்கன் இருந்த இடத்துல அவர்கள் தான் இருக்கிறார்கள். ரெட்டமலை சீனிவாசன் இருந்த இடத்துல இவர்கள் தான் இருக்கிறார்கள். இதுதான் இன்றைய காங்கிரஸ். ப. சிதம்பரம் பல லட்சம் கோடி, 1000 கோடி இல்லாத பல லட்சம் கோடி. INX media வழக்கு, பணத்தை மட்டும் கொடுக்காதே, சிறந்த நடிகைகளையும் கொடு, பரிசாக கொடு. ப. சிதம்பரம், நம்ம காரைக்குடி செட்டியார். இப்படியாக தமிழக அரசியல் மாறிவிட்டது. இவர்கள் சொல்லுவதை கேட்கக்கூடிய அரசு அதிகாரிகள், எதிர்க்கக்கூடியவனை பல வழக்கை போட்டு முடக்கி, இப்படியான ஒரு சூழல் இது மாற்ற வேண்டிய தேவை. இதை தமிழர்கள் விழிப்புணர்வு அடைய வேண்டும் என்பதற்காக நாம் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக தமிழர்கள் விழிப்புணர்வு அடைவார்கள். நன்றி, வணக்கம்.